இது மது ஒழிப்பு மாநாடு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சிறுத்தையை ஆரம்பித்து சிரித்து போயிட்டாரு. ஆக இன்னைக்கு வந்து Thiruma அவர்களுக்கு இது உங்களுக்கு பெருமா என்பதுதான் எனது கேள்வி. ஏன்னா உங்களுக்கு வந்து இன்னைக்கு உங்க கூட்டணி கட்சிகளை இன்னைக்கு உங்க மேல ஒரு நம்பிக்கையை இழந்து கொண்டிருக்கிறார்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அதனால் இந்த நாடகம் இன்னும் கொஞ்ச நாளாக கழுதை தேஞ்சு கட்டெரும்பு ஆன மாதிரி இந்த மாநாடு ஆரம்பத்தில் இருந்த ஜோறு இப்போ அப்படியே குறைஞ்சு அக்டோபர் ரெண்டு இவங்க மாநாடு எப்படி நடக்கும் என்பது எனக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது.
நீங்க ஏதோ அந்த மாநாட்டு விதமா எதிர்பார்க்குறீங்களாமா, அதனால அது நடக்காதனால நீங்க அதிருப்தியில பேசுறதா வந்து Thiruma நேற்று சொல்லியிருக்காரு.
நான் என்ன எதிர்பார்க்கிறேன்? நான் ஒன்றும் எதிர்பார்க்கல.
கூட்டணி முறியணுங்கிற மாதிரி.
Thiruma எதிர்பார்த்தது நடக்கலன்றதுதான். tamilisai எதிர்பார்த்தது நடக்கல, இல்லை Thiruma எதிர்பார்த்தது நடக்கல. Thiruma எதிர்பார்த்த திருப்பம் நடக்கவில்லை என்பதுதான். ஏன்னா ஒரு மிரட்டலோட ஸ்டாலினை பார்க்க போனார், முதல்வர் ஸ்டாலினை பார்க்க போனார். அதுக்கப்புறம் முதல்வர் ஸ்டாலினை பார்த்து விட்டு மிரண்டு வந்து வெளியே வந்தார். ஆக மிரட்ட சென்றவர் மிரண்டு வெளியே வந்தார், அவ்வளவுதான். ஆக அவர் எதிர்பார்த்தது நடக்கவில்லையே தவிர பாவம் அவர் எதிர்பார்த்தது நடக்கலன்னு எப்படி சொல்லுவார்? அதனால tamilisai எதிர்பார்த்தது நடக்கல அப்படின்னு சொல்றாரு.
அதான் இப்ப அண்ணாமலை வந்து இப்போ லண்டன் போனதுக்கு அப்புறமா பாஜகனுடைய செயல்பாடு தமிழ்நாட்டில் எப்படி இருக்கு? ஏன்னா இப்ப அவர் போனதுக்கு அப்புறமா பெருசா ஒரு டெய்லி அந்த வைப்ரேஷன் கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி சொல்றாங்க.
தினம் மரியாதைக்குரிய அண்ணன் எச் ராஜா அவர்கள் தலைமையில் இன்னைக்கு கூட நான் இங்கே வந்திருக்கேன். தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் வந்து உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்டு இருக்கிறோம். அதனால் உறுப்பினர் சேர்க்கை தான் எங்களோட பிரதான முயற்சியாக இருக்குது. அதனால தான் மிகப்பெரிய நிகழ்ச்சிகள்லாம் கலந்து கொள்ள, மிகப்பெரிய நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டாம் என்றும் எங்களுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது, கட்டளை இடப்பட்டிருக்கிறது. அதனால் சேவை நிகழ்ச்சி, அதற்கு பின்பு உறுப்பினர் சேர்க்கை, அது உறுப்பினர் சேர்க்கை சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
இப்ப அவர் இல்லாத இந்த இடம் வந்து எப்படி இருக்கு செயல்பாடு?
இல்லை, நான் அதுக்கு பதில் இல்லை, அது அதை வந்து நீங்கள் வேணும்னா இப்படிப்பட்ட கேள்விகள் கேட்க வேண்டாம். கட்சி அவர் படிக்க போயிருக்கிறார். அவர் போயிருக்கிற நேரத்தில் கட்சி ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழு கூட கோர் கமிட்டி கூட சேர்ந்து திருச்சியில் என்ன என்ன திட்டமிட்டோம் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். இல்லை, பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் போல பணியாற்றி கொண்டிருக்கிறது. தலைவர் படிச்சுட்டு வரட்டும், அது வரைக்கும் இப்போ இங்கே உள்ள எல்லாம் பணியாற்றி கொண்டிருக்கிறோம் என்பது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.